கேஸ் வரிசையில் நின்றோம். இவை அனைத்துக்கும் அடிப்படை காரணமாக நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் இவ்வாறான ஊழல் மோசடி, வீண்விரயம், பிழையான அரசியல் கலாச்சாரம், பிழையான பொருளாதார கொள்கை உள்ளிட்ட இந்த விடயங்கள்லாம் காணப்படுகின்றன. பல திட்டங்கள் வர இருக்கின்றன. இதுவரை காலமும் கொண்டு வரப்பட்ட பல திட்டங்கள் ஊழல் மோசடிகளுக்கு உட்படுத்தப்பட்டது என்ற விடயமும் பரவலாக பேசப்பட்டு வரும் விடயம். குறிப்பாக ஜைகாவின் பல திட்டங்கள் கைவிடப்பட்டுள்ளன. சுமார் எழுநூற்றி அறுபது மில்லியன் ரூபாய்கள் பெறுமதியான வேலை திட்டம் ஒன்று இருபத்தி ஐந்து மில்லியன் ரூபாய்களாக உடைக்கப்பட்டு, குறிப்பாக முப்பத்தி ஒரு வேலை திட்டங்களாக அறிவிக்கப்பட்டு கேள்வி மனு கோராமல் வேலை திட்டம் மேற்கொள்ளப்பட்டு தற்பொழுது நிறைவும் அடைந்திருக்கு. நெல் சந்தைப்படுத்தல் திணைக்களம் தொடர்பான நெல் சந்தைப்படுத்தல் சபை சம்பந்தப்பட்ட ஒரு விடயம் எனக்கும் ஒரு புதினமா இருக்கிற விஷயம் என்னன்னு சொன்னால், நானும் இதுக்கு முன்னர் அமைச்சு பதவியை வகித்த ஒரு அமைச்சரிடமும் நான் கேட்டேன், இவ்வளவு காலம் நீங்களும் ஆளுங்கட்சியுடன் இருந்திருக்கிறீங்க, ஆனால் இந்த விடயம் தொடர்பாக இவ்வளவு காலமும் பேசப்படலையா என்கின்ற விடயத்தை நான் கேட்டேன். நான் உண்மையில் சொன்னால் வந்து தேசிய மக்கள் சக்தி அரசமைக்கிற முதலாவது சந்தர்ப்பம் இது. அதுபோன்று தேசிய மக்கள் சக்தியை சார்ந்து பாராளுமன்ற உறுப்பினர்களும் மட்டக்களப்பு மாவட்டத்திலிருந்து அனுப்பப்பட்ட மாவட்ட ஒருங்கமைப்பு குழுவின் தலைவராக நியமிக்கப்பட்ட முதலாவது சந்தர்ப்பம் இது. அது இந்த வேளையில வந்து நாங்கள் நம்புகின்றோம். உங்களுக்கு தெரியும், ஹார்வெஸ்டிங் கேலண்டர், அதாவது வந்து நமது அறுவடை நாட்காட்டி தொடர்பான ஒரு பிரச்சனை ஒன்று, அதனை நாங்கள் ஏற்றுக்கொள்கின்றோம். இது நிவர்த்தி செய்யப்பட வேண்டும். ஆனால் கடந்த காலங்களில் அரசாங்கத்துடன் அங்கம் வகித்த பல அமைச்சர்களும் இருந்திருக்காங்க. நினைக்கிறேன் நாலஞ்சு மினிஸ்டர்மாரும் இந்த மாவட்டத்தில் இருந்திருக்காங்க. அவர்கள் நிச்சயமாக பொறுப்பு கூற வேண்டிய விடயம். ஆனால் அவர்கள் பொறுப்பு கூற வேண்டிய விடயம் என்ற அடிப்படையிலே நாங்கள் இதனை தட்டி கழிக்கவும் முடியாது. நாங்கள் நம்புகின்றோம், அடுத்த போக போகத்திற்கு முன்னர் நாங்கள் இந்த விடயம், அதாவது அடுத்த பெரும் போகத்திற்கு முன்னர் நாங்கள் இந்த விடயத்திற்கான ஒரு நிரந்தர தீர்வினை எட்டிக்கொள்ள முடியுமான சந்தர்ப்பங்கள் இருக்கின்றது. நாங்கள் இது தொடர்பாக நிச்சயமாக நாங்கள் பேச கடமைப்பட்ட நிறைய அபிவிருத்தி திட்டங்கள் இருக்கிறது. குறிப்பாக நான் வெளிவிவகாரம், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு சம்பந்தப்பட்ட அமைச்சின் பிரதம பிரதி அமைச்சர் என்ற ரீதியிலே நான் நான் சில விடயங்கள் நான் எனக்கும் அறிய கிடைத்திருக்கின்ற பல தூதுவர்களை, பல உயர்ஸ்தானிகளை நாங்களும் சந்தித்து வண்ணம் இருக்கின்றோம். பல திட்டங்கள் வர இருக்கின்றன. இதுவரை காலமும் கொண்டு வரப்பட்ட பல திட்டங்கள் ஊழல் மோசடிகளுக்கு உட்படுத்தப்பட்டது என்ற விடயமும் பரவலாக பேசப்பட்டு வரும் விடயம். குறிப்பாக ஜைகாவின் பல திட்டங்கள் கைவிடப்பட்டது. ஆனால் இந்த அரசாங்கத்தின் ஆட்சியின் பல திட்டங்கள் மீள ஆரம்பிக்கப்பட இருக்கின்றது. ஆகவே நாங்கள் ஒரு வெளிப்படை தன்மை கொண்ட அரசாங்கம் என்ற ரீதியிலே நாங்கள் சரியான வகையிலே நாங்கள் அணுக நாங்கள் திட்டமிட்டிருக்கின்றோம். ஆகவே பல திட்டங்கள், குறிப்பாக இந்திய அரசாங்கத்தினால் பல்வேறு தரப்பட்ட உதவிகள் முன்மொழியப்பட்டிருக்கிறது, குறிப்பாக கிழக்கு மாகாணம். ஆகவே இந்த அடிப்படையிலே பல விடயங்கள் வர இருக்கின்றன. நாங்கள் இந்த திட்டங்களை சரியான வகையிலே மக்கள் நலம் சார்ந்த திட்டங்களாக வகுத்து அந்த பிரதிபலனை மக்களுக்கு சரியான வகையிலே பெற்றுக் கொடுக்க வேண்டிய கடமை அவங்களுக்கு இருக்கிறது. ஆகவே இதன் அடிப்படையில் நாங்கள் இந்த விடயத்திலே நாங்கள் சரியாக செய்ய நாங்கள் திட்டமிட்டோம். சுமார் எழுநூற்றி அறுபது மில்லியன் ரூபாய்கள் பெறுமதியான வேலை திட்டம் ஒன்று இருபத்தி ஐந்து மில்லியன் ரூபாய்களாக உடைக்கப்பட்டு குறிப்பாக முப்பத்தி ஒரு வேலை திட்டங்களாக அறிவிக்கப்பட்டு கேள்வி மனு கோராமல் வேலை திட்டம் மேற்கொள்ளப்பட்டு தற்பொழுது நிறைவும் அடைந்திருக்கிறது. ஆகவே இது உண்மைக்கும் வந்து நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் இது அமைச்சரது வேண்டுகோளுக்கு இணங்க ஆஹ் வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் தவிசாளர் அந்த ஆஹ் அவரது கட்டளைக்கு அமைவாகத்தான் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டதாக இங்கே சொல்லப்பட்டது. ஆனால் இது ஒரு வகையில நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் இருபத்தஞ்சு மில்லியனாக இது உடைச்சி செய்வ செஞ்சால் எந்த விதமான டெண்டரும் இல்லாமல் போக முடியும் என்கின்ற விடயம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய விடயம். ஆனால் இருபத்தி ஐந்து மில்லியன் ரூபாய் பெறுமதியான முப்பத்தி ஒரு வேலை திட்டங்களை அடிப்படையாக கொண்டு, அதாவது வந்து வேலை திட்டங்களை உடைத்து இதே ஒரு எழுநூத்தி அறுபது மில்லியன் ரூபாய் பெறுமதியான ஒட்டுமொத்த வேலை திட்டத்தை எந்த விதமான கேள்வி மனுவும் இல்லாமல் செய்து முடித்திருப்பது தொடர்பாக இன்றைக்கும் ஒரு பாரிய சந்தேகம், பாரிய கேள்வி எழுகின்றது. ஆகவே இந்த விடயம் தொடர்பாக நிச்சயமாக நாங்கள் விசாரணைகளை மேற்கொள்வோம். இது மக்களோட பணம். கடந்த கால பகுதியில் மக்கள் பாரிய பொருளாதார நெருக்கடிக்கு மக்கள் முகம் கொடுத்தார்கள். இந்த நாடு வங்குரோத்து நிலையை அடைந்தது. மேலும் நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் நாங்கள் பல நாட்கள் கால் கடுக்க நாங்கள் எரிபொருள் வரிசைகளில் நின்றோம், கேஸ் வரிசைகளில் நின்றோம். இவை அனைத்துக்கும் அடிப்படை காரணமாக நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் இவ்வாறான ஊழல் மோசடி, வீண்விரயம், புலியான அரசியல் கலாச்சாரம், புலியான பொருளாதார கொள்கை உள்ளிட்ட இந்த விடயங்கள்லாம் காணப்படுகின்றன. ஆகவே நாங்கள் இதனை மாற்றுவதற்கு நாங்கள் எத்தனிக்கின்றோம். குறிப்பாக மாவட்ட ஒருங்கமைப்பு குழு தலைவர் என்ற ரீதியிலே கடந்த காலங்களில் தலைவருக்கு வழங்கப்பட்டிருந்த வாகனம் மூலம் மூலமும் என்னால் அந்த வாகனங்களை நான் பெற்றுக்கொண்டிருக்க முடியும். ஆனால் அந்த வாகனம் ஆஹ் மாவட்ட அரசாங்க அதிபருக்கு இன்று கையளிக்கப்பட்டது. நான் வாகனத்துல என்ன நிறம்னு தெரியா கேட்டால் வெஹிக்கிள் இருக்கான்னு வெஹிக்கிள் இருக்குது பாவிக்கிறேன். ஆனால் நான் வாகனத்தை நான் பெற்றுக்கொள்ளவில்லை. நாங்கள் ஒரு புதிய அரசியல் கலாச்சாரத்தை நாங்கள் ஆரம்பிப்போம். ஆகவே இதற்கான பங்களிப்பை வழங்கும் உங்கள் அனைவருக்கும் நாங்கள் நன்றிகளை கூற நாங்கள் கடமைப்பட்டிருக்கிறோம். இனவாத ரீதியான நோக்கம் என்று சொல்வங்களை வந்து ஒன்று மத்திய அரசாங்கத்தால இனவாத ரீதியான நோக்கத்தோடு வந்து பல பங்கீடு சரியான வகையில செய்யப்படாமை என்று சொல்கிற குற்றச்சாட்டு ஒன்று. இரண்டாவது விடயம் வந்து பிரதேச ரீதியிலும் மாவட்ட ரீதியிலும் இனவாத ரீதியில வந்து திட்டங்கள் வகுக்கப்பட்டன்னு சொல்ற குற்றச்சாட்டும் இருக்குது. இது தேசிய ரீதியிலேயும் இருந்திருக்குது, மாவட்ட ரீதியிலையும் இருந்தது. ஆனால் நான் நம்புகின்றேன் தேசிய மக்கள் சக்தியின் ஆட்சியில் அவ்வாறான விடயங்கள் ஏற்பட எந்த விதமான சந்தர்ப்பங்களும் இல்லை. மேலும் குறிப்பாக மாவட்ட ரீதியில் நாங்கள் ஒரு ஒரு புதிய ஒரு அரசியல் கலாச்சாரத்திலே நாங்கள் கட்டியெழுப்ப நாங்கள் எத்தனிக்கின்றோம். குறிப்பாக நான் இந்த மாவட்டத்தைச் சேர்ந்த நபர் அல்ல, நான் வேறொரு மாவட்டத்தைச் சேர்ந்த நபர். என்னை பொறுத்தவரையிலே நான் மூன்று இன மக்களினதும் வாக்குகளினால் நான் பாராளுமன்றம் சென்றோம். ஆகவே இன்றைக்கு நான் அதை எந்த இனம்னு சொல்லி நான் சரியான வாயில நான் தேடி பிடிக்கவும் இல்லை. நான் மூன்று மக் இன மக்களும் எங்களை ஒன்றாகத்தான் சேர்ந்து பாராளுமன்றத்துக்கு அனுப்பியிருக்கோம். ஆகவே இந்த அடிப்படையில் நாங்கள் நம்புகிறோம் அந்த பிராக்டிஸை நாங்கள் சரியாக மட்டக்களப்பு டிஸ்ட்ரிக்டுக்கும் எங்களுக்கு வந்து பிரயோகிக்க முடியும். நாங்கள் சரியான வகையில நாங்கள் வளங்களை பங்கிட்டு அந்தந்த தேவைகள் உள்ள இடங்களுக்கு நாங்கள் இட்டுச் செல்ல முடியும். ஆகவே எந்த இனமும் பயப்பட தேவையில்லை. வந்து ஆஹ் இனவாத ரீதியில வந்து அபிவிருத்திகள் தட்டி பறிக்கப்படும் என்ற எந்த விதமான சந்தேகங்களும் யாருக்கும் தேவையில்லை. நான் நம்புறேன் வந்து சரியான ரீதியில வந்து எங்களுக்கு இந்த கோஆர்டினேஷனை நாங்கள் கொண்டு போயிலும்னு சொன்னோம். நிச்சயமாக இந்த விடயத்தை நாங்கள் சரியான வகையில முன்னோக்கி கொண்டு போகிறோம். இந்த நெல் கொள்கனவு சம்பந்தமாக பிரதானமான பிரச்சனை என்று சொல்றது வந்து நெல் சந்தைப்படுத்தல் சபை சரியான வகையில மட்டக்களப்பு மாவட்டத்தில் இயங்குறது இல்லை என்கின்ற குற்றச்சாட்டு தான் முன்வைக்கப்பட்டது. இந்த அடிப்படையில் எங்களுக்கு ஒரு கடமை இருக்குது. நாங்கள் தேசிய ரீதியாக நெல் கொள் சந்தைப்படுத்தல் சபையை நாங்கள் நாங்கள் சீரமைத்துக் கொண்டு வருகிறோம். அந்த ஒரு ஒரு சீரமைப்போடு சேர்த்து மட்டக்களப்பு மாவட்டத்திலேயும் இது சீரமைக்கப்படணும் என்ற விடயத்தில் நாங்கள் உறுதியாக இருக்கிறோம். ஆகவே இவ்வளவு காலமும் புறக்கணிக்கப்பட்டு கைவிடப்பட்ட நிலை இருந்திருக்கும் என்று சொன்னால் எங்களோட ஒட்டுமொத்த தேசிய ரீதியான வேலை திட்டத்துக்குள்ள இந்த முறை மட்டக்களப்பு மாவட்டம் உள்வாங்கப்படும் என்பதில் எந்த விதமான ஐயமும் இல்லை. நாங்கள் ஒரு ஒரு இலங்கையில ஒரு நெல் உற்பத்திக்கு ஒரு பிரதானமான ஒரு பங்களிப்பு வழங்குற ஒரு மாவட்டம் தான் மட்டக்களப்பு மாவட்டம். சாதாரணமான விஷயம் இல்லை. நெல் கொள்வனவு மாத்திரமல்ல, நெல் உற்பத்திக்கு வந்து தண்ணி கட்டாயம். ஆகவே எங்களுக்கு தெரியும், முந்தானை ஆறு என்று சொல்லப்படுகின்ற ஒரு ஆஹ் ஆறு ஒன்றுக்கு அந்த அந்த செயற்திட்டம் இதுக்கு முதல்ல வந்து கொண்டு வரப்பட்டிருந்தது. அது உண்மைக்கும் எங்களுக்கு தெரிய என்ன காரணம்னு சொல்லி ஆராய்ஞ்சு பார்க்கத்தான் வேணும். உண்மைக்கும் நாங்கள் ஒரு கண்மூடித்தனமாக நாங்கள் அதிகாரிகளே நாங்கள் குற்றம் சாட்ட விரும்பவில்லை. ஆனால் ஒரு அசம்பந்தத்தால அந்த திட்டம் வந்து சரியான வகையில மேற்கொள்ளப்படையல என்று சொல்கின்ற விடயம் இன்றைக்கு பரவலாக நாங்கள் அறிய கிடைத்திருக்கிறோம். அது ஒரு ஒரு நூத்தி தொண்ணூறு மில்லியன் ரூபாய்களை இலங்கை அரசாங்கம் செலவழித்திருக்கும் என்று சொன்னால் ஒரு பல மில்லியன் ஆஹ் யூரோக்கள், பல மில்லியன் டாலர்கள் பெறுமதியான அந்த செயற்திட்டத்தை நாங்கள் ஒரு நீண்ட கால கடன் அடிப்படையில் சரி நாங்கள் எடுத்திருக்கேன். ஆனால் அது சரியான வகையிலே மேற்கொள்ளப்படவில்லை. மீண்டும் சொல்கின்றேன், பல அமைச்சர்களை கொண்ட மாவட்டம் இந்த மாவட்டம் கடந்த காலங்களில். ஆனால் எனக்கும் இன்றைக்கும் வந்து சரியான பதில் கிடைக்கல. இவ்வளவு அமைச்சர்களை கொண்டும் இந்த மாவட்டத்துல வந்து ஏன் இந்த விடயங்கள் கைவிடப்பட்டது என்ற விடயத்துக்கு அந்த கேள்விக்கு வந்து இன்றைக்கும் எங்களுக்கு பதில் இல்லை. இந்த செயற்திட்டம் சரியான வகையில மேற்கொள்ளப்பட்டிருந்தால் விவசாயத்துக்கு மாத்திரமல்ல, இந்த மாவட்டத்தின் அனர்த்த முகாமைத்துவத்திற்கும் ஒரு பாரிய ஒரு உறுதுணையாக இருந்திருக்கும். பல அனர்த்தங்கள் தவிர்க்கப்பட்டிருக்கலாம் என்கின்ற விடயமும் பரவலாக இன்று பேசப்பட்டது, ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இதுல நாங்கள் வந்து புதுசா ஒன்றை நாங்கள் தீர்மானிக்கிறோம். இன்றைக்கு இதில் இருந்த அதிகாரிகளை கூட இன்றைக்கும் அது தொடர்பான அந்த அறிவு இருக்கு. ஆனால் ஒரு சரியான கோஆர்டினேஷன் ஒன்று இவ்வளவு காலம் இல்ல இல்லாமல் இருந்தது நாங்கள் காணக்கூடியதாக இருந்தது. ஆகவே நாங்கள் நம்புகின்றோம், நாங்கள் பல சாதனைகளை நாங்கள் நிறைவேற்றி காட்டியிருக்கிறோம். அது போல இன்னொரு விஷயம் இருக்குன்னு சொன்னால் வந்து இப்ப அஞ்சு அமைச்சர்கள் இருந்த மாவட்டத்துல வந்து நான் இன்றைக்கும் ஒரு வெளி மாவட்டத்தை சேர்ந்த ஒரு நபர் தான் ஒரு பிரதி அமைச்சராக நான் இன்றைக்கு வந்து டிசிசி சேர்மனாக பதவியேற்பு செய்திருக்கேன். ஆகவே இது எனக்கு மட்டும் தனியே செய்ய இயலாது. அது எல்லாரும் சரியான கோஆர்டினேஷனை நாங்கள் செய்வோம். எல்லாரும் இந்த நான் என்று சொல்றதையும் கூட நாம் என்ற அடிப்படையில் நாங்கள் இதை கொண்டு போகணும்னு சொன்னாலும் இன்றைக்கு சரியான.